வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க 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 வளமுடன். சாம்ஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கருத்துக்களை ரெண்டு ரெண்டு லைனாக திருக்குறள் மாதிரி 8 வரி லைன்ல வரியில சொல்ற மாதிரி அழகா நமக்கும் அதே மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது புகழை விரும்பும் வேட்பே அந்த புகழை துரத்தும் சக்தியாகும். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு லைன்ங்க. புகழை விரும்பாதவர்கள் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. ஆனா ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த புகழ் அவசியம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சிக்கும் அந்த புகழ் அவசியம். ஒரு மரம் செடி வளரத்துக்கு எப்படி ஒரு தண்ணி, சூரியன் எல்லாம் அவசியமோ, ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கும் புகழ் என்பது அவசியம். அது வந்து தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து அவரை வளர வைக்கிறதுக்கு இந்த புகழ் என்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி அந்த புகழ் ஒரு நேர்மையான ஒரு புகழாக இருக்கணும். நேர்மையான வழியில அதை நாம அடைய முற்படணும். அதை தான் சாமிஜி வந்து அந்த புகழுக்கு பேர் தான் உயர் புகழ் அப்படின்னு சொல்வாரு. அதாவது பிறருக்கு நன்மை செய்து பிறருக்கு தொண்டு செய்து கிடைக்கக்கூடிய ஒரு புகழ் உயர் புகழ் இல்லையா? அந்த உயர் புகழை அடையிறது தான் உண்மையான ஒரு புண்ணிய பதிவைகளை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். ஆனா இன்றைக்கு கால சூழ்நிலையில ஒரு புகழை அடைவதற்காக எவ்வளவு கொடுமை ஒன்னாலும் செய்யக்கூடிய ஒரு துர்பாக்கியமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நிறைய இடத்துல எல்லா இடத்துலயுமே இது நடக்குது. ஒரு புகழை தக்க வச்சுக்கிறதுக்காக, தான் அடைந்த ஒரு ஒன்றை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் ஒரு புகழை அடைவதற்காகவும் குறுக்கு வழிக்கு போறது வந்து ஒரு பெரிய பாவ செயல். இந்த ஒரு செயலை ஒரு மனிதன் செய்யும் போது பல பேருடைய முன்னேற்றத்தை அவனுடைய தடுக்கிறாங்க. அவங்க பல பேரை ஏறி மிதிச்சுட்டு இவங்க முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. இது பாவ செயல் தானே. ஒவ்வொருத்தரும் அந்த புகழை அடைவதற்காக நேர்மையான வழியில் போகக்கூடியவர்கள் வளர்ச்சி பாதையை தடுத்த ஒரு பாவம் அவங்களை வந்து கட்டாயம் சேரும். இது ஒவ்வொருவங்களும் உணர்ந்து நம்ம நடந்துக்கணும். அப்படி ஒன்றையும் குறுக்கு வழியில போய் ஒரு புகழை அடையணும்னு யாரும் தயவு செய்து நினைக்கவே கூடாது. ஏன்னா சாமிஜி சொல்றாரு பாருங்க, புகழை விரும்பும் வேட்பே, வேட்பு ஆசை, அந்த ஆசையே புகழை துரத்தும் சக்தியாகும். நீங்க ஒரு புகழை அடைவதற்காக ஒருத்தரை பின்னாடி தள்ளிட்டு நீங்க முன்னுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அந்த இறைவன் உங்களுக்கு பல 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 சாதனைகளை நீங்கள் புரிவதற்காகவும் பல புகழ்கள் உங்களை அடைவதற்காகவும் உங்களுடைய புண்ணிய பலன்கள் காரணமாக பல நல்லது செய்யறதுக்கு செயலுக்கேற்ற விளைவு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இறைவன் காத்துக்கிட்டு இருக்கான். ஆனா ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு அல்பமான சில விஷயங்கள் எல்லாத்தையும் நாம தான் ஃபர்ஸ்ட் வரணும், நமக்கு அந்த புகழை கிடைக்கணும் என்பதற்காக பிறரை மிதித்து தள்ளி அவர்களுடைய வளர்ச்சி பாதையை கெடுத்து ஒவ்வொரு அடையும் புகழ் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிறைய புண்ணிய பலன்களை அவங்களே கெடுக்குவதற்கு சமமாகும். இது சாதாரண வரி கிடையாது சாமிஜி சொன்னது. உங்களுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சு நீங்க எவ்வளவோ பெரிய பெரிய ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு ஆசைப்பட்டு இறைவன் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு அமைச்சு கொடுத்தான். ஆனா அதை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. இத சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சின்ன இறைவன் வந்து அவங்கள பெரிய ஒரு போஸ்ட்ல, ஒரு ஜனாதிபதி மாதிரி ஒரு போஸ்ட்ல வந்து உட்கார வைக்கணும்னு நினைச்சிருப்பாரு. இறைப்பணி ஆன்மீகத்துல வர்றதா இருக்கட்டும், அரசியல்ல வர்றதா இருக்கட்டும், அது எந்த துறையில வர்றதா இருந்தாலும் இறைவன் ஒரு பதவி ஒரு சின்னதா கொடுக்குறாருன்னா அது இறைவன் அவங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சு கொடுக்குற, இவர் நல்லா செய்வாரு, அவங்களுக்கு கிடைக்கிற அந்த புகழ் புண்ணிய பலன், இவங்களுக்கு ஏற்கனவே இருக்க புகழ் புண்ணிய பலனும் இவங்களை இன்னும் நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும்ன்றது இறைவனுடையது. ஆனா இவங்க வந்து ஒரு சாதா கவுன்சிலர் இதுல இருக்கும் போதே, நான் வந்து இது யாரையும் இது பண்ணி சொல்லலை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். செய்யக்கூடிய சில புகழுக்காக ஆசைப்பட்டு இது மாதிரி நிறைய தவறுகள் செய்வது வந்து பாத்தீங்கன்னா, அவங்க நாளைக்கு இந்த ஒரு சின்ன போஸ்டுக்காக ஆசைப்பட்ட ஒரு துர்பாக்கியமா இது பாத்தீங்கன்னாக்கா நாளைக்கு அவங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கிற வேண்டிய பல புண்ணியங்களை அவங்களே அவங்களுக்கு இந்த ஒரு பாவ செயல்களை செய்து தடுத்து கொண்டதுக்கான ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படுகிறது. அதனால எந்த ஒரு புகழை நாம் அடையணும்னாலும் நம்மளை விட என்ன அவங்க அடைஞ்சா அடைஞ்சிட்டு போறாங்க, அடுத்து இந்த மாதிரி ஒரு புகழை அடைவதற்கான ஒரு செயலை நாம் செய்யணும். அவங்கள மாதிரி ஒரு புகழ் நமக்கும் கிடைக்கணும்னு ஒரு எண்ணத்தை போடலாம். அதே மாதிரி நம்ம அடையிறதுக்கான செயலை இறங்கி ஒரு நேர்மையான வழியில தான் புகழை அடைய முயற்சி பண்ணணுமே தவிர யாரையும் யாரையும் என்ன பண்ணக்கூடாது, தடுத்து நிறுத்தி ஒருத்தரை மிதித்து நாம் ஒரு புகழை அடையணும்ன்ற ஒரு குறுக்கு வழிக்கு நம்ம என்னைக்குமே போகக்கூடாது. அதை தான் சாமிஜி புகழை விரும்பும் வேட்பே, நீ ஆசைப்பட்ட அந்த ஒண்ணு, அந்த நீ குறுக்கு வழி போறதுனால அந்த புகழை உனக்கு கிடைக்க வேண்டிய பல நிறைய பெரிய பெரிய புகழ்களை நீயே வந்து உன்னுடைய துர்பாக்கியமான செயல்னால பல புகழை கெடுத்துட்ட, உனக்கு கிடைக்க வேண்டிய நிறைய புண்ணிய பலன்களை கெடுத்துட்டேன்றது சாமிஜி இந்த வரிகள் மூலம் நமக்கு அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறார். அதனால சாமிஜி சொன்ன சங்கல்பத்துல சொன்ன உயர் புகழை அடைவதற்கான அனைத்து பயிற்சி முறைகளையும் ஆசாத அருள் தந்தை நம்ம கொடுத்திருக்கிறாரு. அந்த உயர் புகழை நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியவான்களாகவே நம்ம வேதாந்தத்தை பின்பற்றி பாக்கியவான்களாக நாம வாழ்வோம் என்று சொல்லி, தகுதியானால் தகுதியானது தானாகவே நம்மிடம் வந்து சேரும். அதனால் யாரும் எந்த குறுக்கு வழியும் போய் புகழை அடையணும் என்பதை முயற்சி தயவு செய்து பண்ணாதீங்க. அது இறைவன் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய புகழ்ல இருந்து உங்களை நீங்களே தட்டி கழிச்சுக்கிற மாதிரி ஆயிடும். உங்களுக்கு தெரியாததையும் உங்களுக்கு தெரிந்ததையும் வழி நடத்துபவரே குரு. சாமிஜி சொன்ன சங்கல்பத்துல நாம உயர் புகழ் நம்மளை வாழ்த்திக்கிட்டே வரோம். அது வர வர அதை அடைவதற்கான நேர்மையான ஒரு பாதையில் செல்லக்கூடிய வழிநடத்தக்கூடிய ஒரு நபராக நாம மாறிக்கொண்டே வந்துகிட்டே இருக்கிறோம். அதுக்குள்ள நாம எந்த ஒரு குறுக்கு வழியிலையும் சென்றடைய நாம கூடாது. நமக்கு இது வரைக்கும் உயர் புகழை பத்தி தெரியாது. ஆனா நமக்கு சாமிஜி சொல்லி கொடுத்துருக்கிறார். நமக்கு தெரிஞ்சதையும் தெரியாததையும் நீ இந்த உயர் புகழைய நீ சங்கல்பம் போட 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 அந்த உயர் புகழை அடையக்கூடியவனாக நீ நாளைக்கு மாறுவ. அதனால அது வரைக்கும் கொஞ்சம் அவசரப்படாம சங்கல்பம் மட்டும் போட்டுக்கொண்டே வா அப்படின்றத சாமிஜி நமக்கு உணர்த்துறாரு. உயர் புகழை அடைவதற்கான முயற்சி மட்டும் பண்ணு, வேற எதுலயும் நீ உயர் புகழை அடைவதற்காக எந்த ஒரு புகழை அடைவதற்காக எந்த குறுக்கு வழிக்கும் செல்லாத, இறைவன் உனக்கு நிறைய நன்மை செய்ய காத்து கொண்டிருக்கிறான் என்பதை தான் குருமார்கள் இதன் மூலம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார். வாழ்க வளமுடன்.